கரண்ட் வந்துருச்சு, கரண்ட் வந்துருச்சு. கரண்ட் தான் வந்துடுச்சு. இந்த ஃபேன் முன்னாடி பேசி பார்த்தா எப்படி இருக்கு? சரி பேசி பார்க்கலாம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்ன என்னோட வாய்ஸ் பாட்டி மாதிரி இருக்கு. சீ. எங்க அண்ணன் ஒரு பைத்தியம் பைத்தியம். ஏல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன என்னமோ பைத்தியம் சொன்ன மாதிரி இருந்துச்சு. என்னமா கவண்டியா? அப்படியே பிளேட்டை மாத்துற. என்ன ஏன் அப்ப பைத்தியம்னா சொல்லு. நான் எங்க மக்க சொன்னேன்? நீ அம்மா மாதிரி பேசுறேன்னு கடுப்பு தான் ஏத்திக்கிட்டு இருக்க. ஏன்டி சொன்ன? என்ன மனுஷன் அண்ணா? அந்த பயம் இருக்கணும். சரி நான் இங்க வந்து இந்த ஃபேன் மாதிரி பேசி பாரு, எப்படி சவுண்டு கேக்குதுன்னு. அப்படி என்ன சவுண்டு கேக்குது? என்ன என் வாய்ஸ் எப்படி மாறிடுச்சு என்று அண்ணா என்ன நான் சவுண்டு கேட்கிறது? ஏய் என்னை வெறுப்பேத்தாத, நார்மலா பேசுறி. சரி சரி அண்ணா. சரி வா போய் பார்க்கலாம் என்ன சவுண்டுன்னு. வேணாண்ணா விடு பார்த்துக்கலாம். மியாவ், மியாவ், மியாவ். என்னடா சவுண்டு? பூனை. சரி அது வேறங்கிட்டா போயிட்டு இருக்கும், விட்டுறலாம். காதலிக்க தைரி என்ன கைய பூடி ராசாத்தி சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தாரே வாவாத்தி. இல்ல என்னல பாட்டு பாடிட்டு இருக்க? அங்க எல்லா சாப்பாடு கொட்டி கிடக்குது, நீங்க பாட்டு பாடிட்டு இருக்க. காதலிக்க தைரியம் இருந்தா போதும். இப்ப வாடு உன்னை என்ன பண்றேன்னு. அம்மா நான் என்னம்மா பண்ணேன்? ஆ வா வாயில தான் வந்துட போதும், அமைதியா இரு. அம்மா அடிக்காதம்மா, வெள்ளிக்கி வெள்ளிக்கி வெள்ளிக்கி. என்னடா வெளிக்கி நாய் போறச்சி, என்னடா வெளிக்கின்னு வேணாம் கக்கா புறம் சொல்லிக்கிட்டு இருக்க. தெரியாம சொல்லிட்டேன், சரி விடு. வீட்டுல இவ்வளவு நேரம் என்னடி பண்ணிக்கிட்டு இருந்த? சவுண்டு கேக்குது போய் பார்க்கணும்னு வேணாம். அம்மா அம்மா நான் பண்ணலம்மா, நான் போறேன்னு சொன்னேன், அண்ணன் தான் வேணான்னு சொன்னான். இல்ல அவன் கிணத்துல போய் குளிச்சா நீனும் போய் குளிச்சிருவியா? ஏன் நீ போய் குதி? என்னடா சொன்ன? இல்லம்மா. சரி வா அண்ணனை போய் பார்க்கலாம். அம்மா அம்மா அவன் நம்ம சவுண்டை கேட்டு அமைதியா இருக்கான், நம்ம மறைஞ்சுக்கிட்டு அவன் என்ன பண்றான்னு பார்க்கலாம். ஐயோ என்ன சவுண்டு? ஒருவேளை அங்கே கீழே விழுந்தது பூனை தட்டி விட்டுருக்குமோ? சரி நம்ம அப்படியே படிக்கிற மாதிரி நடிச்சிடலாம். செயற்கை கோள்களின் உதவியுடன் செய்தி தொடுப்பை மிக எளிமையடைந்துள்ளது. இல்ல என் பிள்ளை எப்படி படிச்சுக்கிட்டு இருக்கான், அவனை போய் நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? நல்ல வேலை. சரி விட படிக்க ஆரம்பிப்போம். என்ன சொன்னேன்? ஆ, செயற்கை கோள்கள் உதவியுடன் செய்தி தொடுப்பை மிகை அறிந்தில எளிமையுடலாம்.
ஐயோ வளர்றேனே. சரி விடு, அம்மாக்கு இதெல்லாம் தெரியவா போகுது. இல்ல மக்க, நீனால அதை கீழே விழுந்தோம் நீ போவேணாம்ல மக்க சொன்ன. இல்ல மக்க, சி இல்லம்மா, அவ தான் போவேணான்னு சொன்னான். அம்மா அம்மா போய் சொல்றான், அவன் தான் போவேணான்னு சொன்னான். ஐயோ மாட்டி விட்டுருவானோ. அம்மா இல்லம்மா, நான் போய் கிச்சன் வரைக்கும் போயிட்டேன், பிடிச்சி இழுத்துட்டு வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா வா விளாட்லான்னு கூப்பிட்டா. பொய் சொல்றான், என்ன விளாண்டோன்னு கேளு. ஐயோ அம்மா, நாங்கள் கிரிக்கெட் தான் விளாண்டுருந்தோம். சரி, அவன் கிரிக்கெட் பைத்தியம், கிரிக்கெட் தான் விளாண்டுருப்பான். எவ்வளோ நேரம் விளாண்டீங்க? அம்மா கொஞ்ச நேரம் விளாண்டோம், கொஞ்ச நேரம் கிரிக்கெட் டிவி பார்த்தோம். சரி, அப்போ எனக்கு மேட்ச் யார் நிறைய நிறையா ரன் அடிச்சா? வெயிட் பண்ணுமா. கிங் கோலி எவ்வளோ ரன் அடிச்சா? நூற்றி ஒன்று மையாசு. சரி சரி, நிக்கியும் நீனும் சேர்ந்து அதை க்ளீன் பண்ணி நம்ம எல்லாருமே இன்னொரு சாப்பாடு சமைச்சுக்கலாம். நான் எதுவும் பண்ணேன்னு சொல்றேன்ல, என்ன பிடிச்சி ஏன் வேலை வாங்குறடி? என்னடா சொன்னா? என்ன டி நான் சொல்றேன். நிக்கி நீ பேசாடுக்கு அமைதியா உட்காரு, டிவி பார்த்து என்ன பப்ஜி விளையாடு, அவனை நான் வேலை வாங்கிக்கிறேன். மாமா மாமா அவளை பப்ஜி விளையாட வேணான்னு சொல்லுங்கம்மா, நான் ரேங்க் புஷ் பண்ணணும். அவளை அவ ஏற்கனவே கான்கரர்ல இருக்காமா, நான் அப்பதாம்மா ஏஸ் போக போறேன். இல்ல இல்ல, நான் தான் கான்கரர்ல இருக்கேம்மா, அவ ஏஸ்ல இருக்காமா, ப்ளீஸ்மா. பப்ஜி டெலிட் பண்ணுங்கடி. இல்ல இல்ல இல்ல, ஒன்றும் இல்லை, நான் நான் வந்து வேலை பண்றேன், எல்லா வேலையும் நான் தான் பண்ணுவேன். ஏன்னா நான் தான் இந்த ஒரு இந்த வீட்லயே ஒரு ஆம்பளை இல்ல, அப்பா தான் அப்பா, அப்பாக்கு அடுத்து நான் தான் ஒரு ஆம்பளை. டேய் டேய் உருட்டாத, நீ ஒரு பொம்பளைடி. அம்மா அவளை பாருமா, என்னை பொம்பளைன்றா. சரி விடு, அவ தான் ஒரு பொம்பளை. சரி சரி, அவ தான் பொம்பளை. பைத்தியமா இருப்பான் போல. நான் தான் பொம்பளை, அப்புறம் நான் ஆம்பளைன்னு அம்மா சொல்லிச்சு, பொம்பளை தானே சொல்லிச்சு, அவ தான் பண்ணுவான்னு நினைச்சா எதுவுமே பண்ணல. சரி, நம்மளுக்கு தான் நல்லது. அம்மா ஏன் அழுகுற? இந்த வீட்டில் எல்லாம் நான் தான் பண்றேன், நான் பண்ணாலும் எல்லாம் கீழே விழுந்துக்கிட்டே இருக்கு. சரிம்மா, இனிமேல் நாங்கள் உனக்கு வேலை செய்கிறோம். மக்களே, நம்ம எல்லா அம்மாக்கும் நம்ம உதவி செய்யணும். நான் உதவி செய்யற மாதிரி நீங்களும் உதவி செய்யுங்க. ஆமா மக்களே, நம்ம மட்டும் நல்லா சோறு சோறு தின்னுட்டு தூங்கணும். ஆனா நம்ம அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதனால எல்லாருமே சேர்ந்து அம்மாக்கு ஹெல்ப் பண்ணலாம். சமைக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணலாம். மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணி விடுங்க. அதான் நாங்கள் வீடியோ முன்னாடி வந்து சேரும்.